மாணவர்களையும் என் வாழிபர்களையும் என் பெரியோர்களையும் என் சகோதரர்களையும் என் சகோதரிகளே கண்ணியத்தை கடைபிடியுங்கள் உலகத்திற்கு முன்னால் உலகம் உங்களை பார்க்கிறது ஏன் நோக்குகிறது நீங்கள் யார் என்று கண்காணிக்கிறது கண்ணியத்தோடு இந்த உலகத்திற்கு முன்னால் நடந்து கொள்ளுங்கள் ஒரு குணத்தில் இல்லாதது கூட இன்று ஒரு முஸ்லிமுடைய குணத்தில் இருக்கிறது பிறருடைய கண்ணியத்தை இழிவுபடுத்துதல் பிறருடைய மானத்தை அசிங்கப்படுத்துதல் சொன்னார்கள் ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமின் மீது ஹராம் அவனுடைய ரத்தம் அவனுடைய செல்வம் அவனுடைய மானம் இந்த ஊரை விட இந்த நாளை விட இந்த மாதத்தை விட ஒரு முஸ்லிமின் மானம் மேலானது காபா நீ கண்ணியம் உள்ளவன் தான் ஆனால் உன்னை விட கண்ணியம் ஒரு முஸ்லிமின் மானம் அறிஞர்கள் சொல்கிறார்கள் காபாவை இடிப்பதை விட மோசமான குற்றம் ஒரு முஸ்லிமின் மானத்தை பழி வாங்குவது இணையதளங்களில் எதை எழுதுகிறீர்கள் என்று கொஞ்சம் கண்காணியுங்கள் உங்களை நீங்களே உலகம் பார்க்கும் போது அந்த உலகத்திற்கு இஸ்லாம் என்று எதை வெளிப்படுத்தி இந்த சமூகத்தை முன்னிறுத்து முன்னிறுத்துகிறீர்கள் என்று உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த நிகழ்வுகளை பார்த்தெல்லாம் பிரமத சகோதரன் இஸ்லாமின் மீது ஈர்க்கப்படுவானா ஒருவன் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து இந்த மார்க்கத்தை விரும்பி ஏற்றுக்கொள்வானோ நான் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும் இந்த உலகத்தில் இதை கேட்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும் உங்களுக்குள் ஒரு பிரச்சனை என்றால் அதை உங்களுக்குள் பேசி தீர்த்து முடித்துக் கொள்ளுங்கள் இந்த உலகம் உங்களை எதிர்பார்க்கவில்லை நீங்கள் ஒன்றும் இந்த முஸ்லிம் சமூகத்தை ஆளக்கூடிய கலைப்பாக்கள் பார்க்கல உங்கள் குழுவில் உள்ள ஒருவர் தவறு செய்தால் அவரை தண்டி எதை வேண்டும் வேண்டுமானாலும் செய்யுங்கள் அதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு ஆனால் அவரின் மானம் எங்களுக்கு முக்கியம் ஒரு முஸ்லிமின் மானம் வீரடிக்கப்படும் போது இன்னொரு முஸ்லிம் அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்க மாட்டான் ஒரு சகோதரனின் மானம் பங்கம் விளைவிக்கப்படும் போது யார் அதை விட்டு திரும்புவானோ அல்ல அவனுடைய முகத்தை நரகத்தில் இருந்து திருப்பி விடுவான் என்று அக்பர் அகர் அதை பார்ப்பதற்கு உலகம் எதிர்பார்க்கிறது அதில் அதை பற்றி பேசுவதற்கு என்னுடைய நாவுகளுக்கு இனிமையாக இருக்கிறது பிறர் அசி அசிங்கப்படும் போது பிறரை பற்றி பேசப்படும் போது அதை கேட்டு இன்பம் கொண்டு நம்முடைய நண்பர்களோடு அதை கலந்து கொள்வதற்கு அதை ஷேர் செய்வதற்கு கமாண்ட் செய்வதற்கு அந்த லைவை பார்ப்பதற்கு என்னுடைய உள்ளமெல்லாம் துடிக்கிறது ஏன் பிறருடைய மானத்தை வெளிப்படுத்துவதை பார்க்க வேண்டும் என்ற ஆசையா இந்த எண்ணம் இருந்தால் யார் ஒருவன் தன் சகோதரனின் குறையை துருவி துருவி தேடுவானோ அவனுடைய குடும்பத்தார்களுக்கு மத்தியிலேயே அல்லாஹ் இழிவுபடுத்துவான் பிறருடைய மானத்தில் விளையாடாதீர்கள் ஒரு முஸ்லிமின் மானம் கண்ணியமானது மதிப்பானது ரசூலுல்லா தன்னுடைய ஒட்டகத்தின் மானம் ஒரு முறை கீழே விழும்பொழுது சொன்னார்கள் என் ஒட்டகத்தின் குணம் இதுவல்ல இதை பற்றி இப்படி பேசாதீர்கள் யானை படையை தடுத்தவன் தான் இதையும் தடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள் மன்னிப்பான் யாருடைய மானத்தை பற்றியும் எம்முடைய நாவுகள் பேச வேண்டாம் நாவை கட்டுப்படுத்துங்கள் வாலிபர்களே உலகத்திற்கு இஸ்லாமை அழகாக வெளிப்படுத்துங்கள் அசிங்கமாக வெளிப்படுத்தி இஸ்லாமை அவர்கள் ஏற்பதற்கு நாமே தடையாக மாறிவிட வேண்டாம் எம்மை உலகத்தில் இருக்கக்கூடிய பலர் காவு வாங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் சமூகம் எதை நோக்கி சென்றால் அழியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அழிவை உங்களுடைய கரத்தாலே அவர்களுக்கு ஆயுதங்களாக கொடுத்து அவர்களுடைய வாயில் மெல்லக்கூடிய சுவிங்கங்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் எம் சமூகத்தை சீரமைப்பான் அல்லாஹ் சமூகத்தின் ஒற்றுமையின் பலத்தை நிரூபிப்பான் கூறி இந்த நான்காவது படிப்படையை நிறுத்திக் கொள்கிறேன் ஒரு சகோதரனின் மானத்தை எப்படி பாதுகாத்தார்கள் என்று பாருங்கள் விவச்சாரம் செய்கிறார் சொன்னது யாரும் இல்லை அவரே

கல்லால் இருந்து கொள்ளப்பட வேண்டும் மாயிசுபுனு மாலிக் கல்லால் இருந்து கொல்லப்படுகிறான் இஸ்லாமிய சட்டத்தின்படி அந்த ஜனாசா மாறி இருக்கும் போது இரண்டு தோழர்கள் பேசிக்கொள்கிறார்கள் உந்துர ஒந்து இலகா அதல்லே இந்த மனிதனை பார் அல்லா மறைத்தான் இவருடைய பாவத்தை ஆனால் இவருடைய நப்சதை வெளிப்படுத்துவதிலிருந்து தவறு தடுக்காமல் அல்லா மறைத்ததை இவரே வெளிப்படுத்தி ஒரு இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அது செத்து கிடப்பதை போன்று செத்து கிடக்கிறாரே என்று சொன்னார்கள் நபித்தோழர்களில் இருவர் ரசோலுல்லாவுடைய காதில் அழுவில் அது விழுகிறது கொஞ்ச நேரம் கழித்த ரசோலுல்லா கொஞ்சம் இடத்தை கடந்து செல்கிறார்கள் அங்கே அழுகி மக்கி போன கழுதை செத்து கிடக்கிறது குடல் வெளியே வந்து அசுல்லாஹி சல்லாஹு அழகி செல்லம் அந்த நேரத்தில் கேட்டார்கள் ஐ நான் இன்னார் மனிதர் இந்த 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 மனிதர் எங்கே அந்த அந்த நபித்தோழரை பற்றி பேசிய அந்த இருவர் எங்கே அழைத்து வரப்பட்டார்கள் சொன்னார்கள் இறங்குங்கள் இந்த குழியில் நபி இந்த கழுதையை சாப்பிடுவார்களா யார் சாப்பிடுவார்கள் அசுலுல்ல சொன்னார்கள் ஒரு சகோதரனின் மானத்தை நீங்கள் பேசியதை விட இந்த கழுதைக்கு கழுதையை சாப்பிடுவது சோம்ப என்று சொன்னார் யாரின் வழித்தொண்டர்கள் நாம் எல்லாம் இந்த நபியின் வழித்தொண்டர்கள் இல்லையா சுண்ணாவெல்லாம் கையை கட்டுவதிலும் கைகளை அசைப்பதிலும் தலையில் எது போடுவது எது போடக்கூடாது என்று முடிவெடுப்பதிலும் தராவே எத்தனை என்று சண்டை போடுவதில் மட்டும்தான் நபியின் சுண்ணாவா எல்லாம் யாரை பின்பற்றப் போகிறோம் அபூ அபு சுஃபியானையுமா அல்லா பாதுகாப்பாடா நபி கற்றுக் கொடுத்த ஒழுக்கம் என் ஒழுக்கம் என் வாலிபர்களை உறுதியேறுங்கள் என் வார்த்தையில் கண்ணியம் இருக்கும் என் நாவில் கண்ணியம் இருக்கும் என் செயல் தீனாக வெளிப்படும் என்று அதுதான் அழகு இந்த உலகில் இந்த உண்மையான மார்க்கம் புதைந்திருக்கக்கூடிய அழகு என் வாழ்க்கையில் வெளிப்படுத்தி இருந்தால் எம்போடு வாழக்கூடிய யாரும் என்னுடைய வழிக்கு வராமல் இருந்திருக்க மாட்டார்கள் எல்லாம் எம்மை சீர்படுத்துவானாக